ஸோ பிக் பாஸ் வீட்டில் அடுத்தது ஆனந்தி மற்றும் ரஞ்சித் என்ட்ரி ஆயிட்டு நிறைய விஷயங்கள் நடந்தது. குறிப்பாக ரஞ்சித் விசஸ் ரவீந்தர் அவங்களுக்குள்ள சில விஷயங்கள் நடந்தது. அதுக்கப்புறம் பணப்பொட்டி எடுத்தே ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒருத்தர்கிட்ட இன்ஸ்ட்ரக்ஷன் போயிருக்கு, அவர் எடுக்க போறாரா இல்லையா அப்படின்றதையும், அதுக்கப்புறம் பவித்ராக்கு ஆனந்தி கொடுத்த இன்புட்ன்ற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் ஒட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பல பேர் வீடியோ பாக்குறீங்க, ஆனா லைக்கே போட மாட்டீங்க ஐயா. லைக் போட்டு வீடியோ பாருங்க ஐயா, ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் ஒரு பக்கம் சத்யா வந்து விஷாலை கூட்டு போயிட்டு, இங்க பாருடா இந்த ஒரு டாபிக் ஒரு முற்றுப்புள்ளி வச்சே ஆகணும், நீயும் தர்ஷிகாவும் ரெண்டு பேரும் உட்காந்து பேசிருங்க, இது சும்மா இப்படியே சுத்திட்டு இருந்தா நல்லதுக்கு இல்ல, பேசி முடிவு எடுத்துருங்க. நான் தர்ஷிகா கிட்ட பேசிட்டு வந்துட்டேன், அவ சொல்லிட்டா கொஞ்ச நேரம் டைம் எடுத்துட்டு வரலாம், பேசி முடிவு பண்ணிருங்க, இதுக்கு ஒரு ரெண்டு கார்டு போட்டலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சிட்டாரு. அடுத்து பணப்பொட்டி வச்சாங்கன்னா பட்டுன்னு தூக்கிடு மச்சான், நான் என்னை பொறுத்தவரையும் அதான் உனக்கு பெஸ்ட் அட்வைஸ் கொடுக்கணும்னா பணப்பொட்டி எடுத்துரு, அதுதான் உனக்கு பெஸ்ட் ஆப்ஷனா இருக்கும், பார்த்து தூக்கிடு அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் விஜய் விஷாலுக்கு சத்யா இன்புட்டை கொடுத்துட்டார். உடனே வந்து ஏன்டா இப்படி சொல்றேன்னு, அதுதான் நான் சொல்றேன், இதுதான் பண்ணணும் பண்ணிரு அப்படின்னும் போது, இல்லடா நான் வேற சொல்லிட்டேன், மக்கள் அமிச்சாதான் இந்த வீட்டை விட்டு வெளியே போவேன், மக்களுக்காக இருக்க போறேன்னு நான் சொல்லிட்டேன்டா அப்படின்னும் போது, சரி அது வேற சொல்லிட்டியா, அப்ப அதுக்கப்புறம் உன் முடிவு தான், எடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டாரு. உடனே நான் என்ன நினைக்கிறேன்னா, ஒரு மேஜிக் நடக்கும்டா, ஒரு மா மாயம் நடக்க போகுது அப்படின்றத நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த இடத்துல வருவானான்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரியல, ஆனா ஒவ்வொரு வாரமும் எனக்கு ஒரு மேஜிக் நடந்து நடந்து வீட்டுக்குள்ள வந்துட்டே இருக்கேன்டா. போன வாரம் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ஏன் விஜய் சார் ரோல் கொடுக்கணும், எனக்கு சூர்யா சார் ரோல் கொடுத்துருந்தா என்னால பண்ணிருக்க முடியாது. ஆனா விஜய் சார் ரோல் கொடுத்து இதெல்லாம் அமையுதுன்னா அப்ப ஏதோ வந்து வச்சிருக்கு தானே யூனிவர்ஸ், ஏதோ ஒண்ணு எனக்கு சென்ட் பண்ணிட்டு தானே இருக்கு, அப்ப அது எல்லாமே நல்ல ரீதியில போய் நல்ல இதுல போகும் அப்படின்றது. இதுதான் பல நாள் பல பேருக்கு டவுட்டா இருக்கு, எப்படா உனக்கு மட்டும் கரெக்டா எல்லாம் நடக்குது அப்படின்ற மாதிரி. பட் இது விஷால் இந்த வாரம் இருக்கிறதுக்கான காரணம் அந்த கம்ப்ளீட் ஆர்க்கு கம்ப்ளீட் ஆகணும். என்ன சொல்றது, ஒரு பக்கம் தர்ஷிகா வந்து ஒரு சொல்யூஷன் கிடைக்கணும், அன்ஷிதா வந்து அதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கணும்ன்ற மாதிரி ஒரு முடிவுரை கிடைக்கணும்ல, அதுக்கு தான் அவர் வீட்டுக்குள்ள இருக்கிறார். அதன் மூலியமா டிஆர்பி கண்டென்ட் வரணுன்றது தான் திட்டம். ஸோ இதுல பணப்பொட்டி வருமா வரலையான்னு தெரியல, அதையும் கேட்கிறார், இதுக்கப்புறம் எங்கடா பணப்பொட்டின்ற மாதிரி. எனக்கு என்னமோ பணப்பொட்டி வரப்போகுதுன்ற மாதிரி தோணுது மக்களே, வெயிட் பண்ணி பார்ப்போம் பணப்பொட்டி வருதா இல்லையான்ட்டு. இது ஒண்ணு. அடுத்து இங்க பேசிட்டு இருக்க டைம்ல ஸ்டோர் ரூம் பெல் அடிக்குது. அங்க உள்ள போனா பாத்தீங்கன்னா ரெண்டு பேர் ஆனந்தி மற்றும் ரஞ்சித் ஸ்டோர் ரூம்ல இருந்து என்ட்ரி ஆகுறாங்க. ரஞ்சித் போன உடனே பாத்தீங்கன்னா ஒரே கட்டி பிடிச்சிட்டார் விஜய் விஷால், கட்டி பிடிச்சி கண் கண்ணி கலங்கிட்டாருன்னு நினைக்கிறேன். கண் கலங்கிட்டு ஒரு அஞ்சு பாய்ஸும் சேர்ந்து அவர் கட்டி பிடிச்சிட்டு அவருடைய ஆறுதல் இதெல்லாம் ஒரு பக்கம் பார்க்க முடிஞ்சுது. இன்னொரு பக்கம் ஆனந்தி வந்து சவுண்டே சவுண்டே அப்படின்னு, ஏன்னா வெளியே ஒரு ஆனந்தி ஒரு விஷயத்த பண்ணியிருப்பாங்க, பட் இங்க வந்து நல்லா படியா பேசி ஒரு எல்லாருக்கும் ஈக்குவலா ட்ரீட் பண்ண ஆனந்தியை பார்க்க முடிஞ்சு. எல்லாரும் அவ்வளவு அருமையா பண்ணிருக்கேன், சூப்பரா பண்ணிருக்கீங்கன்ற மாதிரி சொல்லிட்டு பவித்ரா கிட்ட போய் பேசுறாங்க. பவித்ரா கேக்குறாங்க எதனா சொல்லு அப்படின்னும் போது என்ன சொல்றதுக்கு, பவித்ரா ஸ்டூட் பை பவித்ரா, பவித்ராக்காக பவித்ரா மட்டுமே இருந்திருக்காங்க, வேற யாருமே இல்ல. நீ அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ணி இவ்வளவு தூரம் வந்திருக்க பவித்ரா, வேற மாதிரி பண்ற, சூப்பர், அவ்வளோ அழகா பண்ணியிருக்க, ஃபீல் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது, செமையா விளையாடுற அப்படின்றது தான். இவ்வளவு தூரம் வந்ததே பெரிய விஷயம், அதை அச்சீவ்மெண்ட்டாக எடுத்துக்கணும், வேற மாதிரி பவித்ரா அப்படின்ற மாதிரி சொல்லி பவித்ராக்கு பயங்கரமான ஜென்ரலா ஐ மீன் குறிப்பிட்ட இன்சிடென்ட்ஸ் எல்லாம் சொல்லாம ஜென்ரலா இதெல்லாம் பண்ணது எல்லாமே சூப்பரா இருந்துச்சு அப்படின்ற மாதிரி ஜென்ரல் ஒப்பீனியனேட்டிவ் கொடுத்துட்டாங்க அந்த இடத்துல பவித்ரா கிட்ட. அவங்களும் ஓகே அப்படின்ற மாதிரி. இன்னொரு பக்கம் ஜாக்லின், நீ வந்து ஸ்கிரீன்ல பயங்கரமா அழகா இருக்க, பத்து மடங்கு அழகா இருக்கன்ற மாதிரி ஜாக்லினுக்கு முத்துக்குமரன் சூப்பரா ப்ளே பண்றீங்க முத்து அப்படின்ற மாதிரி முத்துக்குமரன் இந்த மாதிரி டிஸ்கஷன் போச்சு. இன்னொரு பக்கம் சத்யா கூட வந்து பவித்ராக்கு ஒரு பாராட்டு சொல்லிட்டு இருந்தார். என்ன சொன்னார்னா, இப்போ ஒரு பவுலிங் போடுறாங்கன்னு வச்சுங்களேன், உனக்கு பேட்டுக்கு பால் வர்றது தான் அடிக்கிறீங்க, ஒய்டு போனாலும் விட்டுறீங்க, நோ பால் போட்டாலும் விட்டுறீங்க, அதே ஃபுல் டாஸ் கில் டாஸ்லாம் மாட்டிச்சுன்னா வச்சு கிளி கிளின்னு கிழிச்சிடுறீங்க பவித்ரா, சூப்பரா பண்றீங்க, அழகா ப்ளே பண்ணிட்டு வரீங்கன்ற மாதிரி டைட்டில் வின்னரே நீங்க தான் அப்படின்ற அளவுக்கு வந்து பில்டப் பவித்ரா கொடுக்கப்பட்டது வேற மாதிரி. ஆனா இதுல என்ன பண்ணிட்டாரு ரவீந்தர், இவங்க ரெண்டு பேர் உள்ள வந்தாங்க இல்லையா, உள்ள வந்தாங்கன்னா ரவீந்தர் சோபால போயிட்டு தனியா உட்காந்துட்டாரு. இவருகிட்ட வந்து பேசுவாங்களா பேச மாட்டாங்களான்ற பல கேள்விகள் இருக்கு. குறிப்பா ரவீந்தர் கூட ரவீந்தர் கூட ரஞ்சித் பேசுவாரான்றதான் கேள்விக்குறி. ஏன்னா B Bigg Boss அல் ஃபன் அன்லிமிடெட் இருக்கு இல்லையா, அந்த ஷோல வந்து ரவீந்தர் விசஸ் ரஞ்சித் வச்சு ஒரு ஷோ பண்ற மாதிரி இருந்தது. அதை வந்து பாத்தீங்கன்னா ரஞ்சித் சார் ஒத்துக்கல, என்னாலாம் பண்ண முடியாதுங்கன்ற மாதிரி அங்க ஒரு சின்ன சலசலப்பு சன் இது வாக்குவாதம் மாதிரி சில விஷயங்கள் நடந்திருக்கு. அவர் இருந்தா நான் ஷோவே பண்ண மாட்டேன்ற மாதிரி கேன்சல் பண்ணிட்டு போற அளவுக்கு மாறிடுச்சு. அந்த மாதிரி தருணங்கள்லாம் நடந்திருக்குது. இந்த இடத்துல வந்து அது கண்டினியூ ஆகுதா இது ஆகுதான்ற மாதிரி அவருக்கே ஒரு டவுட் இருந்தது, பர்சனல் கிரட்ஜ் இருக்கோ இதெல்லாம் இருக்கோன்ற மாதிரி அங்க எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தார் ரவீந்தர். ஒரு பாயிண்ட்டுக்கு மேல என்ன பண்ணிட்டாரு, டைரக்டா ரஞ்சித் வந்து ரவீந்தர் கிட்ட கட்டி பிடிச்சிட்டு எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களான்னு பேசிட்டாரு. என்ன சார் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் நீங்க வெளியே பேசல, அவர் இருந்தா ஷோ பண்ண மாட்டீங்க இதெல்லாம் சொன்னீங்க, அடுத்த செகண்டே வந்து அவர் பேசிட்டாரு அப்படின்ட்டு. ஸோ இதுல ரவீந்திரன் சொல்றது உண்மையா இல்ல ரஞ்சித் இருக்கிறது உண்மையான்னு தெரியல. ஏன்னா வெளியே அவர் பேசவே இல்லை, அவாய்ட் பண்ணிட்டு போனாருன்றது. ஆனா அந்த ஷோல ரெண்டு பேருமே வந்திருப்பாங்க, அங்கேயே எனக்கு கரெக்டா இருக்கு. இந்த இடத்துல வந்து ஷோக்காக முன்னாடி வந்து இப்படி ஆக்ட் பண்றாரோ இப்படி பாக்குறாரோன்ற ஒரு ஃபீலிங்குமே எனக்குள்ள வருது. அது என்னன்றது நமக்கு தெரியல, அவங்க ரெண்டு பேருக்கு வெளிச்சம். பட் அதை அவர் சொன்னதை நான் இங்க கன்வே பண்ணிடுறேன். ஓகே, அடுத்து மற்றபடி சூப்பரா இருக்கு சார், பிரச்சனையே இல்லை அப்படின்னு மாதிரி. ஆனா ரஞ்சித்தோட ஒய்ஃபு மற்றும் ரஞ்சித் அந்த ஸ்டேஜ்ல ஒரு வீடியோ நடக்கும்ல, அது மிகப்பெரிய ஃபேமஸ்ன்றதை எல்லாரும் பாராட்டி புகழ்ந்துட்டு இருக்காங்க அந்த வீடியோ பத்தி. அடுத்து இன்னொரு விஷயத்தையுமே கோத்து விட்டுறாரு சௌந்தர்யா கிட்ட. என்ன சொல்றாரு, ஒரு பாயிண்ட்ல உள்ள வராங்க ஆனந்தி சௌந்தர்யா கிட்ட, சௌந்தர்யா உங்ககிட்ட ஆனந்தி பேசினாங்களா? ஆ பேசினாங்களே சார், ஃப்ரீயா பேசினாங்களா? ஆ பேசினாங்க. அப்படியா, சரி ஓகே, எல்லாருக்கும் தெரியும் இல்ல ஆனந்தி வெளியே என்ன பண்ணிருக்காங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். இப்ப வந்து ஆனந்தி என்ன பண்றாங்க உள்ள வெளியே அப்படி பேசிட்டு வந்து என் சவுண்டே அப்படின்ற மாதிரி சௌந்தர்யாவை பத்தி பேசுறது, சௌந்தர்யா கூட இருக்கிறது, இது என்னது இது இது என்ன டோட்டல் கான்ட்ராஸ்டா இருக்கு, ஏதோ நடக்குது அப்படின்ற ஒரு டிஸ்கஷன்லாம் போயிட்டு இருக்கு. எனக்கும் அந்த கான்ட்ராக்ட் தான். ஏன்னா வெளியே வந்து ஆனந்தி அப்படி சொல்லியிருந்தாங்க, வீட்டுக்குள்ள வந்து அப்படி பேசும்போது டிஃப்ரெண்டா இருந்தது. தெரியல, மேபி அந்த அளவுக்கு க்ளோஸ் கான்டாக்ட் வைக்கிறாங்களா இல்ல ஜென்ரலா எல்லாரையும் பாராட்டிட்டு போயிடும் நெகட்டிவ் வேண்டாம் அப்படின்ற மோடுக்கு போறாங்களான்னு தெரியல. பட் எல்லார்கிட்டையும் ஈக்குவலா பேசணுன்ற ஒரு நினைப்போட வந்திருக்காங்கன்றது கிளியரா புரியுது. அடுத்து ஒரு பக்கம் தர்ஷிகா, ரியா, இன்னொருத்தர் யாரு, தர்ஷிகா, ரியா, பவித்ரா, இவங்க மூணு பேர்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்றாங்க. சாச்சனாவோட பிஹேவியர் சுத்தமா சரி கிடையாது, எனக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை. அவ என்ன பண்றான்னா விஜய் விஷால அந்த ஒரு டேக்கை கொடுத்து பிராண்ட் பண்றா. ஒரு விஷயம் சொல்றதுக்கு முன்னாடி ஆயிரம் வாட்டி யோசிக்கணும். அதை சொல்லிட்டு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து இல்ல இன்டென்ஷன் தெரியாம பண்ணிட்டேன், வெளியே சொல்லிட்டாங்க, இதெல்லாம் பண்ணிட்டேன்னு உட்காந்து அழுறதெல்லாம் நியாயம் கிடையாது. அவனா சின்ன குழந்தையா, அவளுக்கும் தெரியும், தெரிஞ்சுதான் பண்றான்றதான் நான் பாக்குறேன். இதை என்னால அக்செப்ட் பண்ணி ஏத்துக்க முடியாது. அதனாலதான் ஸ்ட்ரிக்டா போயிட்டு அவகிட்ட யாருமே எச்சரிக்கைலாம் அவ திரும்ப திரும்ப பண்ணிட்டு இருப்பான். இப்படி ஒரு எச்சரிக்கையும் இப்படி ஒரு வார்னிங் கொடுத்தா அவ புரிஞ்சுப்பா, அடுத்த கட்டத்துக்கு வேற ஏதாவது யோசிப்பான்றதுக்காக தான் நான் சொன்னேன். நான் ஒரு மூணு விஷயத்தை தான் அட்ரஸ் பண்ணேன். இதுல ஒரு விஷயம். ரெண்டாவது, இது சௌந்தர்யா அழும்போது அங்க உட்காந்து கேமரால பதிவு பண்ணுது, கேமரால உட்காந்து இப்படி பண்ணுது, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பு. அவ வெளியே இருக்கிற நெகட்டிவ் வெளியே அப்படி இருக்கு, இதெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு இப்ப ஃபீல் பண்றாள். அப்ப பண்றதுக்கு முன்னாடி இது பண்ணா சரிப்பட்டு வருமா, வெளியே எப்படி போகும்னு யோசிக்கணும்ல. அந்த இடத்துல யோசிக்காம பண்ணிட்டு நான் பண்ணிட்டேன், தெரியாம பண்ணிட்டேன், இதெல்லாம் பண்ணிட்டேன்னு உட்காந்து பேசுறது, இந்த மாதிரி அழுறது, எங்க லாஜிக் இருக்கா? அப்போ பண்ணதுக்கு முன்னாடி யோசிச்சு பண்ணிருக்கணும்லன்ற மாதிரி ஒரு விஷயத்தை கேட்டிருக்காங்க. ஒரு பக்கம் பவித்ரான்னு சொல்றாங்க, ஆமா அவ புரிஞ்சிக்கவே மாட்றா, புரிஞ்சிக்காம எல்லாத்தையுமே பண்றா, இதெல்லாம் பண்றான்னும் போது பரிசிகா அவளுக்கு எல்லாம் தெரியுது, தெரிஞ்சுதான் பண்றா, ஆனா தெரியாத மாதிரி இப்படி இருக்கா அப்படின்றதையும் ஓட்டு உடைக்கிறாங்க. அடுத்து அந்த நீலாம்பரி ரோல் எப்படி எவ்வளவு அழகான ரோலு, அதை ஏன் பண்ணாம விட்டா, அதையும் சூப்பரா பண்ணிருக்கலாம். அதை கேட்டா கூட அவ ஒழுங்கா ஆன்சர் பண்ணல, கேட்டா நான் தெரிலக்கா பேசலக்கா அப்படின்னு. எனக்கெல்லாம் அந்த மாதிரி ரோல் கிடைச்சிருந்தா பயங்கரமா பண்ணியிருப்பேன், இதெல்லாம் பண்ணியிருப்பேன்னு ஒரு பக்கம் தர்ஷிகா சொல்ல, பவித்ரா வேற நான்லாம் பிரம்மாண்டமா பண்ணியிருப்பேங்க, அவ்வளவு யூட்டிலைஸ் பண்ணியிருக்கலாம், அந்த ரோலு அழகா பண்ணியிருக்கலாம்ன்ற மாதிரி பவித்ராவோட ஃபீலிங். சுனிதா நடுவுல வந்து சுனிதாக்கு ரோலே கொடுக்கல, ஆனா அவளுக்கு கொடுக்காத ரோலை, அந்த தெரியாத ரோலை அழகா எடுத்து எப்படி மோல்டு பண்ணி எடுத்துட்டு போனாங்க, அந்த மாதிரி பண்ணிருக்கலாமே. இவ போயிட்டு ஹெல்ப் கேட்டு இந்த கேரக்டர் எப்படி இருக்கும், என்னெல்லாம் பண்ணலாம் டிசைன் பண்ணி அழகா பண்ணிட்டு இருக்கலாம். பட் நான் அந்த டாஸ்க்கை தான் நான் ரொம்ப ரசிச்சிட்டு இருந்தேன், பட் எனக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கலன்னு வருத்தமா இருக்குன்ற மாதிரி ஒரு பக்கம் தர்ஷிகா ஃபீல் பண்ணி பேசிட்டு இருந்தாங்க. இதுதான் தற்போதைய லைவ்ல நடக்கிற சம்பவங்கள். அடுத்த வீடியோல என்னன்றதை பார்ப்போம். Bye guys.